நம்ம பிரதமரே கொன்னவங்களை. அப்ப அவங்கள விடுவிச்சிட்டீங்களா, என்னையா விடுவிக்க கூடாதுன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் கேட்கறாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு நியாயமா எங்களுக்கு ஒரு நியாயமான்னு கேட்கறாங்க. அப்ப சட்டம் யாருக்கு, எல்லாருக்கும் சமம் தானே சொல்றீங்க? நீண்ட காலமா வந்து சிறைச்சாலையில வந்து 25 ஆண்டுக்கு மேல இருக்கிறவங்க எல்லா இஸ்லாமியர்களும் வந்து விடுவிக்கணும்னு சொல்லி நான் மாநில தலைவர் அண்ணாமலை கிட்ட வந்து இது கோரிக்கையா வைக்கிறேன். ஆனால் தேசத்துக்கு எதிராக கொடும் குற்றம் புரிந்தவர்களுக்கு விடுவிக்க கூடாது. வறுமையில இருக்கிறவனை தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுத்து 7 தலைமுறைக்கு நாங்க வந்து செட்டில்மெண்ட் பண்ணி தரோம், நீ ஏன் தற்கொலை படையா மாறக்கூடாதுன்னு வந்து சொன்னா தீவிரவாதத்தை எப்படி ஊக்குவிக்கிறாங்கன்னு பாருங்க. ஏன்னா இப்போ CAA சட்டம் மறுபடியும் வருது. இதை வச்சு உங்க பிள்ளைகளை வந்து தூண்டி விட்டு கலவரம் ஏற்பட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி அவங்களுடைய எதிர்காலத்தெல்லாம் வந்து நாசம் பண்ணுவாங்க. திருமாவளவன் போல வந்து என்னன்னா 10 கேஸ் இருந்தா விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்தா ஒரு 10 கேஸா இருக்கணுமா? ராஜீவ்காந்தியுடைய படுகொலையில வந்து பண்ண 7 பேரை விடுவிச்சாங்க. அதற்கு யாரு காரணம்? இங்க உள்ள தமிழக அரசு. இன்னைக்கு வந்து வந்து பார்க்க போனா அதை எதிர்ப்பு தெரிவிச்சது பிஜேபி.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜகவை சார்ந்த திரு முகமது Athawulla அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை நாங்க சந்திக்கிறோம். எப்படி இருக்கீங்க ஜி?
நல்லா இருக்கிறேன். உங்களை சந்திச்சதும் மிகுந்த மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம் ஜி. தமிழகத்தில் உள்ள அதிமுக மற்றும் பாமக போன்ற சில அரசியல் கட்சிகள் வந்து பல ஆண்டுகளாக சிறையில் உள்ள சிறை தண்டனை பெற்ற இஸ்லாமிய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருவதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? அதற்கு உங்களுடைய ஆதரவு உண்டா?
நிச்சயமா என்னுடைய ஆதரவு உண்டு. நீண்ட காலமா வந்து சிறைச்சாலையில வந்து 25 ஆண்டுக்கு மேல இருக்கிறவங்க எல்லா இஸ்லாமியர்களும் வந்து விடுவிக்கணும்னு சொல்லி நான் மாநில தலைவர் அண்ணாமலை கிட்ட வந்து இது கோரிக்கையா வைக்கிறேன். இதற்கு உண்டான முயற்சியும் வந்து எடுக்க வேண்டும். ஆனால் தேசத்துக்கு எதிராக கொடும் குற்றம் புரிந்தவர்களுக்கு விடுவிக்க கூடாது. இதை நான் வந்து ஒரு இந்திய குடிமகனா வந்து என்னுடைய இதை பதிவு பண்றேன். அதே நேரத்தில் என் இஸ்லாமிய சகோதரருக்கும் சரி, என் மக்கள் கிட்ட வந்து இது பத்தி வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து பகிர்ந்துக்கணும்னு விருப்பப்படுறேன். அதாவது 25 ஆண்டுகளா வந்து சிறையில இருக்கிறவங்களை வந்து விடுவிக்கணும்னு சொல்ற போது அவங்க கோரிக்கையை வந்து நம்ம ஏன் நிராகரிக்க கூடாதுன்னா, ராஜீவ்காந்தியுடைய படுகொலையில வந்து பண்ண 7 பேரை விடுவிச்சாங்க. அதற்கு யாரு காரணம்? இங்க உள்ள தமிழக அரசு. இன்னைக்கு வந்து வந்து பார்க்க போனா அதை எதிர்ப்பு தெரிவிச்சது பிஜேபி. பிஜேபி இதை அனுமதிக்கவே கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு விடுவிச்சவங்களை வந்து நம்ம முதலமைச்சர் கட்டி அணைச்சி வந்து வரவேற்பு கொடுத்தாரு. அது தவறு இல்லையா? ஒரு சிஎம் வந்து ஒரு, அதாவது நம்ம நாட்டுல முன்னாள் பிரதமரை வந்து இன்னைக்கு வந்து என்னன்னா வந்து அவரை கொல்லவங்களை போய் கட்டி பிடிச்சது சரியா தவறா? அதே நேரத்துல வந்து மக்களை வந்து வந்து சிந்திக்கணும். அந்த இடத்துல அதுல பாதிக்கப்பட்டு வெளியில வந்தவங்க வந்து போனா சிலர் வந்து அகதிகள் முகாம்ல, இப்ப கூட வந்து சமீபத்துல ஒரு 2 நாள் வந்து பேப்பர்ல வந்திருக்கும், அகதிகள் முகாம்ல அவங்க தவிக்கிறாங்க, அவங்கள இலங்கைக்கு அனுப்பணும், நளினி வந்து லண்டனுக்கு அனுப்பணும். தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது நான் பொதுவா சொல்றேன், ஒரு குற்றவாளிகள் 25 ஆண்டுகள் இருந்தான்னா அவனை விடுவிக்கணும்னு வந்து எந்த விதத்துல வந்து நியாயம்? அப்ப இதை வந்து தீவிரவாதத்துக்கு ஊக்குவிக்கிற மாதிரி தான். ஒருத்தனுக்கு வந்து என்ன தேவை, ஒரு இளம் வயது வறுமையில இருக்கிறவனை தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுத்து 7 தலைமுறைக்கு நாங்க வந்து செட்டில்மெண்ட் பண்ணி தரோம், நீ ஏன் தற்கொலை படையா மாறக்கூடாதுன்னு வந்து சொன்னா எப்படி இருக்கும்? தயவுசெய்து சிந்திங்க. தீவிரவாதத்தை எப்படி ஊக்குவிக்கிறாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு நளினியா குறை சொல்ல, அவங்க பெண்கள் வந்து எப்படி லண்டன்ல படிச்சாங்க, இன்னைக்கு அவங்க குடும்பத்துடைய பின்னணி என்ன யாருக்கு தெரியும்? 25 வருஷம் வந்து நீ வந்து மீண்டும் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து வெளியே அனுப்பிச்சிட்டேன்னா, இதை பார்த்து இன்னைக்கு சிறையில் இருக்கிற இஸ்லாமியர்கள் கோரிக்கை வைப்பது நியாயமா நியாயம் இல்லையானது நான் மக்கள் மன்றத்துல சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு வந்து கோர்ட்ல வந்து ஒரு கேஸ் வைக்கிறாங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை உதாரணமா வச்சுதானே வெளியில வராங்க. அப்ப அந்த அவ்வளவு பெரிய குற்றம் பண்ண அவங்களுக்கு வந்து அவங்கள தேசத்துக்கு எதிராக தான் நம்ம பிரதமரே கொண்டவங்களை, அப்ப அவங்கள விடுவிச்சிட்டீங்களா, என்னையே விடுவிக்க கூடாதுன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் கேட்கறாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு நியாயமா எங்களுக்கு ஒரு நியாயமான்னு கேட்கறாங்க. அப்ப சட்டம் யாருக்கு, எல்லாருக்கும் சமம் தானே சொல்றீங்க. அப்ப அவங்க அந்த அந்த இடத்துல வந்து அவங்க உரிமை ரீதியா வந்து கேட்கும் போது இதற்கு பதில் சொல்ல வேண்டியது அரசாங்கம் அல்லவா? இப்படிதான் தீவிரவாதத்தை வந்து என்ன பண்றாங்க, ஊக்குவிக்கிறாங்க, இளைஞர்களை மூல செலவு பண்றாங்க, பிரிவினை ஏற்படுத்துறாங்க, கலவரத்தை ஏற்படுத்துறாங்க. ஒரு மக்களாகிய நீங்க சிந்திங்க, ஏன் அவங்க வந்து கோரிக்கை வைக்கிறாங்கன்னு சொல்லி. இன்னைக்கு போய் அதிமுக கிட்ட வந்து போய் வந்து ஒரு கட்சி வந்து கூட்டணி அமைக்கிறாங்க, என்னுடைய 25 ஆண்டு கால சிறை கைதிகளை விடுவிக்கணும்னு சொல்லி. நான் கேட்கிறேன், அதிமுகக்குன்னு வந்து அடுத்த 2026 வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குதா? இன்னைக்கு வந்து உங்களுக்கு தேர்தல் வாக்குறுதியில பொய்யா சொல்லி வந்த ஸ்டாலின் ஏன் இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கல? ஏன்னா அவருக்கு தெரியும் இது விடுவிக்க முடியாதுன்னு சொல்லி. பொய்யான வாக்குறுதி கொடுக்குறவங்களை நம்பி நீங்க வந்து ஏன் உங்க ஓட்டை போடுறீங்க? இன்னைக்கு அதிமுக என்ன கேட்டா சில இஸ்லாமியர் அமைப்புக்கு போய் அங்க வந்து கூட்டணி அமைச்சு அவங்களுக்கு ஓட்டு போறதே வேஸ்ட் தான். இன்னைக்கு திமுக ஓட்டு போறது வேஸ்ட் தான். உங்களுடைய ஒரு ஓட்டு இந்த நாட்டின் தலையெழுத்தே மாறும், இந்த சமுதாயத்தை மாற்றம் ஏற்படும், உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் வந்து நல்லா இருக்கும். என்ன கேட்டா இந்த நாட்டுக்கு எதிராக உள்ள கொடூர குற்றம் பண்ணவங்களாம் விடுவிக்க கூடாதுங்க. இதை விடுவிச்சா நம்ம நாட்டுல மனித வெடிகுண்டுகள் வந்து இன்னும் நிறைய வரும். இதெல்லாம் தடுத்து நிறுத்தினுக்கிறாங்க நம்ம மோடி அரசாங்கம். இந்த மாதிரி வந்து இளைஞர்களை மூல செலவு பண்றது நிப்பாட்டணும்னா இந்த தண்டனை கைதிகள்லாம் வந்து சிறையிலேயே சாகணும். அது யாரா இருந்தாலும் சரி. இங்க இருக்கிற கமெண்ட்ல இருக்கிறவன் போடுவான், நீ போய் பிஜேபியில போய் சொல்லுவியா நார்த் சைட்ல எல்லாம். நான் சொல்றது எல்லோருக்கும், அவன் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவனாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, சட்டம் அனைவருக்கும் சமம். சட்டம் வந்து அவங்க எல்லாரையும் வந்து தண்டிக்கணும்.
ஒரு இஸ்லாமியனா நான் என்னுடைய கருத்தை இதை பதிவு பண்றேன். மக்கள் சிந்திங்க. அதே நேரத்துல உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைச்சு, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை வந்து சிந்திங்க. உங்க பிள்ளைகளுடைய என்ன பண்றாங்கன்னு வந்து அவங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்க. ஏன்னா இப்போ CAA சட்டம் மறுபடியும் வருது. இதை வச்சு உங்க பிள்ளைகளை வந்து தூண்டி விட்டு கலவரம் ஏற்பட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி அவங்களுடைய எதிர்காலத்தெல்லாம் வந்து நாசம் பண்ணுவாங்க. இன்னைக்கு திருமாவளவன் போல வந்து என்னன்னா 10 கேஸ் இருந்தா விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்தா ஒரு 10 கேஸாவது இருக்கணுமா? சீமான் போன்றோர் இளைஞர்களுடைய வாழ்க்கையில விளையாட வேண்டாம். இஸ்லாமியர்களே விழித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு யாரும் வரமாட்டாங்க. எல்லாம் அரசியல் ஆதாயத்துக்காக உங்களை பயன்படுத்துறாங்க. கேவலம் ஓட்டுக்காக. கடைசியா ஒரு விஷயத்தை கேட்கிறேன். இன்னைக்கு இந்த 7 பேரை வந்து விடுதலை பண்ணாங்க இல்லையா? ராஜீவ்காந்தியை வந்து இந்த மாதிரி படுகொலை பண்ணதுக்கு சீமான் இதை ஏற்றுக்கொள்ளுகிறாரா? திருமாவளவன் ஏற்றுக்கொள்ளுகிறாரா? அதாவது எப்படி ராஜீவ்காந்தியை வந்து செத்தது நியாயப்படுத்துறாங்களா, இல்ல அவங்க விடுதலை பண்ணவங்களை நியாயப்படுத்துறாங்களா? இதுக்கு பதில் சொல்லுவார்களா? ஜெயஹிந்த்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மையை உரக்க சொன்ன தங்களுக்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.